இந்த ரெண்டு கடையில் உங்களுக்கு தானா?
ஆமாங்க.
ரெண்டு பல்லு போட்டுச்சுங்களா?
இது ரெண்டு பல்லு, ஒன்று பல் போடலைங்க.
பல்லு போடலை.
ஆ.
ரெண்டு சேர்த்து என்ன விலைக்கு எடுத்தீங்கண்ணா?
79ங்க.
79,000.
ம், வாங்க, அங்கே ஒருத்தர் இருக்கிறாரு.
79,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்காருங்க ரெண்டு சேர்த்து. பாருங்கள், ரெண்டும் ஜோடி ஒன்று ஒன்று கண்ட மாதிரி தான் இருக்குது ரெண்டுமே. 79,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. நண்பர்களே, இந்த கிடேரி பாருங்கள், நல்ல தெளிவான ப்ரீடு குவாலிட்டியில் இருக்குது. இந்த கிடேரி வந்து நல்ல கைகால் ஊக்கம், நல்ல வால்கொடி இறக்கம், நல்ல எலும்பு கணம், முகலட்சணம், நல்ல எல்லாமே எல்லா பொறுப்பும் இருக்குது இந்த கிடேரிக்கு. இந்த கிடேரிக்கு விலை பார்த்திங்கன்னா 44,000 ரூபா விலை சொல்கிறாங்க. நம்ம வந்து 36 ரூபா வரைக்கும் விலை கேட்டோம், கொடுக்கலைங்க. அதனால் இன்னும் விலை பேசிகிட்ருக்கோம், விலை இன்னும் படியில. கிடேரி வந்து நல்ல தெளிவான ப்ரீடு குவாலிட்டியில் இருக்குது. நல்ல ஒரு சிலை மாதிரி தாங்க இந்த கிடேரி இருக்குது. ஆனால் விலை தான் கொஞ்சம் அதிகமாக சொல்கிறாங்க. நம்ம விலை தான் பேசிகிட்ருக்கோம். கடைசியில் என்ன விலைக்கு படியுதுன்னு தெரியல. பாருங்கள், நல்ல துரு துருன்னு இருக்குது கிடேரி. அனைத்து விவசாய பெருமக்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா erode மாவட்டம் seenapuram மாட்டுச்சந்தையில் தாங்க இருக்கோம். இந்த seenapuram மாட்டுச்சந்தை வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு 8:30 மணிக்கு ஆரம்பித்து 1 மணி வரைக்கும் சந்தை நடைபெறுதுங்க. இந்த சந்தைக்கு அதிக அளவில் ஹெச்எஃப் கிடாரி, ஜெர்சி கிடாரி, ஹெச்எஃப் கைக்கறவை மாடு, ஜெர்சி கைக்கறவை மாடுன்னு அதிக அளவில் விற்பனைக்கு வருது. இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நண்பர்களே, இன்றைக்கி seenapuram மாட்டுச்சந்தையில் பார்த்தீங்கன்னா ஜெர்சி கிடாரி, ஹெச்எஃப் கிடாரி, அப்புறம் பார்த்தீங்கன்னா சின்ன கன்றுக்குட்டிகள் அதிக அளவில் மூணுமே ஈக்குவலாக வந்திருக்குங்க. அதாவது ஒரு வாரம் பார்த்திங்கன்னா இது கம்மியாக வரும், அதுக்கு அதிகமாக வரும், அப்படி வரும். இந்த வாரம் பார்த்திங்கன்னா எல்லாமே கலந்து அதிக அளவில் வந்திருக்கு. இங்கே பாருங்கள், நீங்களே பாருங்கள், எல்லாமே சூப்பர் சூப்பராக வந்திருக்குங்க. கன்றுக்குட்டிகள், காலை கிடேரி கன்றுகள் எல்லாமே நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் நல்லா சூப்பர் சூப்பராக வந்திருக்கு. பாருங்கள்,
போங்க, டீ இது குடிங்க. எல்லாரும் பேட்டி எடுக்கலாமா?
இந்த வாரம் அதே மாதிரி கூட்டமும் பார்த்திங்கன்னா கரெக்டாக 8:30 ஆயிடுச்சுங்க. கூட்டம் நல்லா ஜோராக இருக்குது, நிறைய கூட்டமாக இருக்குது இன்றைக்கி. பாருங்கள் எவ்வளோ கூட்டம் வந்திருக்கு பாருங்கள். எல்லாமே கிடாரிகள் வாங்க, கன்றுக்குட்டிகள் வாங்க அதிகளவு வந்திருக்காங்க.
இங்கே பாருங்கள், கெடேரி நல்ல நெட்டு நீளம் இருக்குங்க. நல்லா தெளிவான ப்ரீடு குவாலிட்டியில் இருக்குது.
பாருண்ணா.
ஏன்னா இது என்ன விலை சொல்கிறீங்க?
ரெண்டு பல்லு 36 சொன்னண்ணா.
ரெண்டு பல்லு 36 ரூபாயா?
ஆமாம், 36 சொன்னாங்கண்ணா.
என்ன விலை கேட்குறாங்க?
30 கேட்குறாங்கண்ணா, 32 கேட்குறாங்கண்ணா.
30 கேட்குறாங்க, 32க்கும் கேட்குறாங்களா? நல்ல ப்ரீடு குவாலிட்டிங்க, நல்லா டாப்பில் இருக்குது கலரு. நல்லா சூப்பராக இருக்குங்க. இதெல்லாமே பாருங்கள், எல்லாம் பெருங்கூட்டு ஐட்டமாகவே தான் இருக்குது. பாருங்கள், ஐயா வந்து ஒரு 2 மாதம், 3 மாதம், 4 மாதம், 5 மாதம் அந்த அளவுக்குள்ள கன்றுக்குட்டிகள் கொண்டாந்துருக்காரு. அது என்ன விலை சொல்கிறாருன்னு நம்ம அப்படியே கேட்கலாம். பாருங்கள், ஒரு 10 கன்றுக்குட்டி பக்கம் கொண்டாந்துருக்காரு. ஐயா, அதெல்லாம் என்ன விலையா கன்றுக்குட்டிலாம்?
எல்லாம் 15, 16, 20 அப்படி தான்.
எது 15, 16, 20?
ம்.
இதில் எத்தனை மாதம் கன்றுக்குட்டிக்கு?
இது 6 மாதம், 7 மாதம், ஒரு வருஷம் அப்படி.
ஒரு வருஷத்துக்கு கன்றுக்குட்டி இல்லை, எல்லாம் 6 மாதத்துக்குள்ளே தான் இருக்குது.
ம். ஆ, ஆமாம்.
சரி, 15,000 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங்கா?
ஆமாம்.
15,000 ரூபாயில இப்போ நீங்கள் பிடிச்சிருக்க கன்று 15 ரூபாயிலேருந்து எத்தனை வரைக்கும் இருக்குது?
அது 15, 13, 14, 10 இப்படியெல்லாம்.
ஓ, அதாவது 10,000 ரூபா, 15, 12,000 ரூபா, 15,000 ரூபாய்க்கு மேலே இல்லை.
ம், ஆமாம்.
ம், பாருங்கள், ஐயா சொல்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு 10,000 ரூபாயிலேருந்து 15,000 ரூபாய்க்கு உள்ளதாக இருக்குது அப்படிங்கிறாருங்க. ஜெர்சி கன்றுங்க. இதுலேருந்து நம்ம விலை வந்து அனுசரித்து பேசி வாங்கலாங்க. பாருங்கள், இன்றைக்கி இவர் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் கம்மியாக தான் கொண்டாந்துருக்காரு கிடேரி. அதாவது ஒரு 10 கிடேரிக்குள்ளே தான் இருக்குது. ஏன்னா விற்பனை பண்ணிட்டாரா என்னன்னு தெரியல. ஆனால் ஒரு 10 கிடேரிக்குள்ளே தான் வச்சுருக்காருங்க. ஜெர்சி இருக்குது, மெஜாரிட்டி வந்து ஹெச்எஃப்ல தான் இருக்குது. ஐயா தான் இன்னைக்கு கிடேரி கொண்டாந்துருக்காரு. சரி, எத்தனை கிடேரி என்னென்ன விலையில் இருக்குன்னு நம்ம கேட்டுக்கலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம் சாமி.
இந்த ஜெர்சி கிடேரி என்ன விலை சொல்கிறீங்க இன்றைக்கி? இந்த 3 கிடேரி நிற்கிறதுல.
இந்த செவலக்கடையில் தானே?
ஆ,
நான் ஒன்று 45 சொன்னேன், ஒன்று 35 சொன்னேன், ஒன்று 30 ரூபா சொன்னேன்.
30 ரூபா. இது எல்லாமே பல்லு போட்டிருக்கா?
ம், பல்லு போடல.
பல்லு போடலை.
ஆமாம்.
இப்போ இந்த ஹெச்எஃப் கிடேரிலாம் என்னென்ன விலையில் இருக்குது?
இதெல்லாம் 40க்கும் இருக்குது, 35க்கும் இருக்குது, 30க்கும் இருக்குது சாமி.
ஓ,
ம்,
இந்த விலையில தான் இருக்குது.
ஆமாம்.
இப்போ எப்படி சந்தை ஸ்டார்ட் ஆகிருக்கு உங்களுக்கு?
சுமாராக இருக்குது. அப்படி ஒன்றும் நல்ல முறப்பு இல்லை.
இனிதான் டைம் எடுக்கும். ஆ, நேரம் ஆகுது.
இன்னும் நேரமாகணுமில்ல. ஆமாம்.
ஆ, இன்னும் நேரம் ஆகணுங்க. இப்போ தான் 8:30 ஆகுது. இன்னும் பார்த்தீங்கன்னா டைம் எடுக்க எடுக்க விற்பனை கொஞ்சம் சூடு பிடிக்கும். இன்றைக்கி சந்தை வந்து நல்ல க்ரௌடாக இருக்குது. ஒரு 8 மணிக்கே பார்த்திங்கன்னா நல்ல கூட்டமாக இருக்குங்க. அதனால் இன்றைக்கி நல்ல விற்பனை ஆகும்ன்ட்டு நமக்கு ஒரு நோட்டம் தெரியுது. ஐயா, அது கிடேரி என்ன விலைக்கு வாங்குனீங்க?
35.
35,000 ரூபாயா? பல்லுங்க?
பல்லு 4.
பல்லு 4 பல் போட்டுச்சா? 4 பல் போட்டதுனால 35 ரூபாய்க்கு கொடுத்துட்டாங்க. என்ன விலை சொன்னாங்க உங்களுக்கு?
விலைங்களா?
ஆ 42 சொன்னாங்க, 35க்கு வாங்கிட்டீங்க.
அது 42 சொன்னோம்.
பரவாயில்ல பரவாயில்ல, வேற விலை பரவாயில்ல. ஆ, பல்லு தான் கொஞ்சம் நாளாக இருக்குது. ஆ சரிங்க. எந்த ஊருங்க நீங்கள்?
நான் பாப்பமலை.
erode பக்கம்தான், கோபி பக்கமா?
ஆமாம், லிங்கலூர்.
சரி சரிங்க சரிங்க சரிங்க, நன்றிங்க. நண்பர்களே, ஃபஸ்ட்டு நம்ம சொல்லியிருந்தோம் இல்லைங்களா, 36 ரூபாய்க்கு நம்ம கேட்டோன்ட்டு. இப்போ வந்து இந்த கெடேரி வந்து 38,000 ரூபாய்க்கு விலை முடிஞ்சுங்க. நம்ம எவ்வளோ தான் போராட்டம் போராடினாலும் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. ஏன்னா இன்றைக்கி சந்தை நிலவரம் அப்படி இருக்குது. நல்ல க்ரௌடு ஃபுல்லாக இருக்குது. எல்லா கிடேரிகளும் படபடன்னு விற்பனை ஆகிட்டு இருக்குது. அதனால் வந்து 38,000 ரூபாய்க்கு தாங்க விலை முடிஞ்சுச்சு. இதுக்கே ஊர்பட்ட போட்டியில் இருந்துச்சு. கெடேரி வந்து நல்ல தெளிவான ப்ரீடு குவாலிட்டியில் இருக்குங்க. நல்ல ஒரு எந்த ஒரு ஒச்சமும் இல்லாமல் தெளிவான ப்ரீடு குவாலிட்டியில் இருக்குது. கெடேரி வந்து அப்படியே சில மாதிரி தான் இருக்குது. நல்லபடியாக எடுத்தாச்சுங்க இந்த கெடேரி. நண்பர்களே, இந்த கெடேரி பார்த்தீங்கன்னா 25,500க்கு வாங்கியிருக்காங்க. பல்லு வந்து 2 பல்லுங்களாம்மா. அந்த அக்கா அவங்களுக்கு தான் வாங்கியிருக்காங்க. நல்ல கிடேரி, நல்லா சூப்பர் கிடேரியாக இருக்குது. நல்லா நிமிர்ந்து நிற்கிதுங்க. நல்லா தெளிவான கிடேரியாக இருக்குது. கொஞ்சம் கிராஸ் பிரீடு தான். ஆனால் 35 ரூபாய் 25,500க்கு வாங்கியிருக்காங்க. நல்லா இருக்குது கிடேரிங்க. நண்பர்களே, இந்த கன்றுக்குட்டி பாருங்கள். கிடேரி நல்ல டாப் குவாலிட்டியில் இருக்குங்க.
என்ன
நல்ல ரத்த சவலைங்க. கன்றுக்குட்டி நல்லா சூப்பராக இருக்குது. ப்ரீடு குவாலிட்டி நல்லா இருக்குங்க. தெளிவான ப்ரீடு குவாலிட்டி, நல்ல எலும்பு கணம் இருக்குங்க. உடம்பு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பெருங்கூட்டு வர்க்கத்தில் தான் இருக்குங்க. முகம் பாருங்கள், நல்ல லட்சணமான முகம். கலரும் நல்ல டாப் குவாலிட்டி கலரு. வால்கொடி பாருங்கள், எவ்வளோ இறக்கத்தில் நல்ல தெளிவாக இருக்குது ப்ரீடு. காம்பெல்லாம் எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாதுங்க. ஐயா, இது என்ன விலைக்கு வாங்குனீங்க?
33.
33? பல்லுங்க?
பல்லு 2.
2 பல்லு. கண்ணு அருமையான கண்ணு. எந்த ஊருக்கு கொண்டு போகிறீங்க?
இங்கே பல்லவட பார்த்து செங்காளி பாளையம்,
சரி சரிங்க. erode மாவட்டம் தான். ஆ, திருப்பூர் மாவட்டங்களா?
திருப்பூர் மாவட்டம்.
ஆ சரி சரிங்க. கண்ணு அருமையான கண்ணுங்கய்யா. நல்ல எலும்பு கணம், நல்ல டாப் குவாலிட்டியாக வரும் மாடு. நாளைக்கு சென மாடானாலும் நல்ல விலைக்கு போகுங்க. அப்படியே ஓட்டிகிட்டு வந்துருங்க. இந்த வியாபாரி கண்ணுக்குட்டி வச்சுருக்க வியாபாரி பார்த்திங்கன்னா நிறைய சந்தையிலேருந்து வியாபாரம் பண்ணுறாருங்க. அதாவது முத்துநாயக்கம்பட்டி, அப்புறம் சேலம், அப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய சந்தையில், அதாவது கர்நாடகா சந்தையில், அப்புறம் பார்த்திங்கன்னா அங்கே காரியமங்கலம் சந்தையிலலாம் கடேரி பர்ச்சேஸ் பண்ணி தான் ஒரு 20 கடேரி 30 கடேரி பக்கம் கொண்டு வராருங்க. பாருங்கள், கிடேரியெல்லாம் இன்றைக்கி அதிக அளவில் வந்திருக்கு. விலையும் இன்றைக்கி எப்படி சொல்லுவாங்க என்னன்னு தெரியலிங்க. பாருங்க, ஏன்னா இன்னைக்கு எத்தனை கடையில் கொண்டாந்துருக்கீங்க?
அண்ணா ஒரு 30 கொண்டு வந்தேண்ணா. ஒரு 3 வித்து இருக்குதுண்ணா, 27 இருக்குதுண்ணா.
27 இருக்கா? அதில் என்னென்ன விலையில இருக்குது?
எல்லாம் 45, 50, 40, 35 இந்த ரேஞ்சில் இருக்குதுண்ணா.
ஆ 35, 40, 45 அந்த ரேஞ்சில் இருக்குது.
ஆமாங்கண்ணா. ஆ
ஓ சரி. 50லாம் இல்லையா?
50க்கு மேலேயும் இருக்குது, 50லேயும் இருக்குது.
ஆ சரிண்ணா, ஓகேண்ணா.
ஆ ஓகேண்ணா.
அண்ணா இந்த கிடேரி என்ன விலைக்குண்ணா வாங்குனீங்க?
36,000.
35ங்களா?
6
36. பல்லுங்கண்ணா?
பல்லு, 2 பல்லு.
பல்லு 2 பல்லா? என்னங்கண்ணா செனையாகவே இருக்கா என்ன?
சேனா 3 மாதம் சொல்கிறோம்.
ஓ 3 மாதம் செனையில் இருக்குங்களா?
சேனா. ஆமாம்,
ஓ சரி சரிங்கண்ணா. கொம்பு ஆனால் கொஞ்சம் பேட்ச்சு தான் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஆனால் 36 ரூபா பரவாயில்ல. ஆ பரவாயில்லைங்க.
ஆமாங்க.
செனை பார்க்குற டாக்டர் இங்கே இல்லைங்க, இங்கே இல்லை, வெளியே போனால் தான் பார்க்க முடியும்.
சேனா கேரண்டின்னு சொல்கிறேன். இப்போ நான் பார்த்தது.
ம் செனை கேரண்டினா அது தப்பு வராதுங்கண்ணா.
ஆமாம் ஆமாம்
என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா இங்கே செக் பண்ணி தான் கொண்டு வருவாங்க. ஏன்னா செனை இல்லாமல் கொடுத்தா அவங்களுக்கு நட்டம் தானே. செனையாக கொடுத்தா தான், செனை இருக்கான்னு செக் பண்ணி கொடுத்தா தான் அவங்களுக்கு லாபம்.
ஆமாம் ஆமாம்.
அதனால தாங்க, வேறு ஒன்றும் இல்லை. பரவாயில்லைங்க, கண்ணு கிடேரி பரவாயில்ல. 36 ரூபாங்கிறது விலை கொஞ்சம் அனுசரித்து தான் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கண்ணா, அந்த கிடேரி இருக்குல்ல, அந்த கொம்பு கிடேரி, ஆ இதுங்க இது பார்த்தீங்கன்னா 38,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. 38,500க்கு வாங்கியிருக்காங்க. ஏன்னா இதோட குவாலிட்டிக்கும் அதோட குவாலிட்டிக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது.
அது மாடு வெயிட் இருக்குது. இது சன்னம் தானே?
இது நல்ல மாடு வெயிட் இருக்குங்க, கை கால ஊக்கு இருக்குது. இது கொஞ்சம் வளர்த்தி மாடு, அதனால கொஞ்சம் செனையாக இருக்கிறனால அந்த ரேட்டுக்கு வாங்கியிருக்கீங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லைங்க.
சன்னா கொஞ்சம் சன்னமாக இருக்கு. ஆமாம்.
பணம் போய் பாத்துட்டு
சரிங்கண்ணா, நன்றிங்கண்ணா. எந்த ஊருக்கு போகுதுங்கண்ணா?
இது மொடக்குறிச்சி போதுங்க, எழுமாத்தூர்.
மொடக்குறிச்சி போகுது. சரி சரி சரிங்க. அண்ணா இந்த கன்றுக்குட்டி என்ன விலைக்குண்ணா வாங்குனீங்க?
இது வாங்குங்க 27,000.
27,000மா?
ஆமாம்.
ஓ
2000 கம்மியாக இப்போ 25,000 தான்.
ம் ஆ
25,000மா?
அது போய் ஊர் சேர்ந்து வாங்க முடியறதில்லை. 25,000.
25,000மா? சரி சரி சரி.
அது அதை விட நல்ல கண்ணு.
கண்ணு நல்லா இருக்கு,
எவ்வளோ இருக்கு?
பரவாயில்ல. எத்தனை மாதத்துக்கு கண்ணுண்ணா இருக்கும்?
நல்ல காம்புவாரு வாங்கினா அப்படி.
ஏண்ணா எத்தனை மாதத்துக்கு கன்று இருக்கும்?
ஆ இது ஒரு 1.5 வருஷத்துக்கு கண்ணு.
1.5 வருஷத்துக்கு கன்று.
ம் அது என்னன்னு கேளு.
சரிங்கண்ணா, சரிண்ணா, ஓகே. நண்பர்களே, இந்த கிடேரி பார்த்தீங்கன்னா 45,000 விலை சொல்கிறாங்களாம்மா. 35 ரூபாய்க்கு அண்ணன் கேட்குறாரு. அண்ணன் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் தான்.
பேட்ச் நல்லாயிருக்கு. இது வந்து சிந்தாமணி ப்ரீடு குவாலிட்டிங்க. அதனால் இந்த 45,000 ரூபா விலை சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து 35,000 ரூபாய் கேட்டுட்ருக்காங்களாம். இன்னும் விலை படியலைங்க, இப்போ தான் பார்த்துட்ருக்காங்க. சரிங்கண்ணா, அண்ணா போய் பாருங்கள் என்ன விலைக்கு பாருங்கள். நண்பர்களே, இந்த வாரம் பார்த்திங்கன்னா நல்ல ஜோரான கூட்டமாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், நீங்களே பாருங்கள், நல்ல அருமையான கூட்டமாக இருக்குது. கிடேரிகள் வந்து நல்லா பர்ச்சேஸ் பண்ணுறாங்க, நல்ல ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. ஏன்னா எல்லா பக்கமும் மழை பெஞ்சிட்ருக்கு இல்லைங்களா, அதனால் நல்லாவே பர்ச்சேஸ் பண்ணிகிட்ருக்காங்க. கிடேரிகள் கன்றுக்குட்டிகள் இன்றைக்கி தேங்காதுன்னு நினைக்கிறேன். பரவாயில்லைங்க இந்த வாரம் வியாபாரம். வணக்கங்கய்யா.
சொல்லுங்க.
ஐயா, இப்போ நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்கய்யா?
உடுமலைப்பேட்டை.
உடுமலைப்பேட்டைங்களா? மொத்தம் எத்தனை கிடேரி வாங்குனீங்க?
5.
5 வாங்கியிருக்கீங்க. 5 எது எதுங்க அப்படியே சொல்லிருங்கய்யா.
1 2 1 மாடு 1 2.
இது ஒன்று வாங்கியிருக்கீங்களா? இது என்ன விலைங்க சொன்னாங்க?
இதா இது ரெண்டும் சேர்ந்து 55,000.
எது ரெண்டும்? இது ரெண்டும் சேர்த்தா அந்த லாஸ்ட்டில் இருக்கிறதும் இதுவும் சேர்ந்து 52,000.
இது அந்த தெக்கோடு, இது 52, இது 52. இது அது 55 ரூபாய்ங்க. வர அது இது 2 பல்லு.
சரி, பல்லு போட்டுருக்கீங்களா? 55, ரெண்டு பல்லு. இது
2 பல்லு. அந்த கீழே 31,000.
இது சின்னது வந்து 31,000மா?
இதுங்க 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 இதுங்க.
அதை அப்படியே கொஞ்சம் எழுப்பிடுங்கய்யா. அது வந்துட்டு 31,000.
31,000.
பல்லுங்கய்யா?
பல்லு 4.
4 பல்லு போட்டுருச்சு.
4 பல்லுங்க.
அடுத்து
அடுத்து இந்த மாடு 29,000.
இது 29,000.
ஆமாம்.
ஆஹா,
இது ரெண்டும் சேர்ந்து 55,000.
அது ரெண்டும் சேர்ந்து 55,000. அப்புறம் இதுங்கய்யா?
அதுவும் இது 55,000.
இது
இது 30 அதெல்லாம் இல்லைங்க. இது வந்து இந்த 5 உருப்படி. இந்த மாடு வந்து 30,000.
இது கைக்கறவை.
இது 35,000.
இது வந்து 30,000ங்களா?
கைக்கிற 31,000 வரும்.
31,000. பல்லு கடை. ஆ
பல் பல் பாறு பல் பல் 3 பல் வைங்க.
சரி, மொத்தம் 4 கிடேரி ஒரு கைக்கறவை.
வாங்க.
சரிங்க சரிங்க. நண்பர்களே, இந்த கிடேரி வந்து 41,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. இங்கே பாருங்கள், 4 2 பல்லுங்க.
விலை ஏறி போச்சு ஒரு மாசமா.
இது பார்த்தீங்கன்னா பல்லு 4 பல்லுங்களாம்மா. 4 பல்லாமா 35,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. அதாவது பல்லு பாக்கி இருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு ரேட்டு வருது. பல்லு வந்து 4 பல்லு 6 பல்லு அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் விலை கம்மியாக எடுக்கலாங்க. பல்லு 4 பல்லுங்கிறனால 35,000 ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. இல்லைன்னா தரமாட்டாங்க. பிரதர், இந்த கிடேரி என்ன விலை சொல்கிறீங்க? 32? பல்லு போட்டுச்சுங்களா?
பல்லெல்லாம் போடணும்.
இதுங்க
இது 19 ரூபா சொல்கிறேன்.
19 ரூபா. சரி நண்பர்களே, இவங்க வந்து புளியம்பட்டி வியாபாரிங்க. இங்கே பாருங்கள், புளியம்பட்டிக்காரவங்க தான் இங்கே வந்திருக்காங்க. நேற்று நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, அவங்க தான்.
நேற்று அங்கே வந்து விற்பனை ஆனது போக இன்றைக்கி கொண்டு வந்திருக்காங்க. பாருங்கள், ஜெர்சி பிரீடு தான் எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள். பாருங்கள், இதெல்லாமே ஜெர்சி கிடாரிகள் தான். ஜெர்சி கிடாரிகள் மெஜாரிட்டி அதிகமாக இருக்குது. ஏன்னா ஜெர்சி கிடாரிகள் தான் கொஞ்சம் ரேட் கம்மியில் கிடைக்குங்களா. நண்பர்கள், இந்த கிடேரி பாருங்கள், நல்லா தெளிவான ப்ரீடு குவாலிட்டியாக இருக்குது. ஐயா, இந்த கிடேரி என்ன விலை சொல்கிறீங்க?
35 சொன்னுங்க.
35?
ஆ, ரெண்டு பேருங்க.
பல்லுங்க? ரெண்டு பல்லா? என்ன விலை கேட்குறாங்க?
ஆ, 30 கேட்குறாங்க.
30 கேட்குறாங்களா?
ஆங்க.
1000 கம்மியா?
ஆ, 35 35 29,000ங்க.
30 29,000 கேட்குறீங்களா?
ஆ, நான் கொடுக்க மாட்டேன்னு வச்சுக்கிறேன்.
நண்பர்களே, இன்றைக்கி வந்து seenapuram மாட்டுச்சந்தையில் வந்து கிடாரிகள் கன்றுக்குட்டிகள் வியாபாரம் வந்துட்டு நல்ல டாப்பில் போயிருக்கு. இன்றைக்கி ரேட்டு நல்ல ரேட்டுக்கு போயிருக்குங்க, விற்பனையாயிருக்கு. நிறைய க்ரௌடு, நிறைய கன்றுக்குட்டிகள் வாங்கியிருக்காங்க. நீங்களும் இந்த சீனாபுரத்துக்கு வந்து கன்றுக்குட்டிகள் வாங்கணுன்னா வாங்கிட்டு போங்க, நல்ல விலைக்கு இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு வேணும் வாங்கி தரணும் அப்படின்னாலும் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு கைக்கறவை மாடுகள், கிடாரி கன்றுகள் நம்ம வாங்கி கொடுக்கலாங்க. தலைவரா, இது என்ன விலை சொல்கிறீங்க?
35 ரூபா சொல்லிச்சு.
பல்லுங்க?
ரெண்டு பல்லு.
ரெண்டு பல் போட்டுச்சா?
ம்
கண்ணு அருமையான லட்சணமாக இருக்குது.
ம் ம் 30 ரூபாயில் உடச்சி கேட்குறாங்க, 30 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
என்ன விலை கேட்குறாங்க? ஆ சரி சரி,
நான் 33 ரூபா முடிவு.
33க்கு தான் முடிக்கணும். ஆ,
ம்
கண்ணு நல்ல லட்சணங்க.
கண்ணு நல்லா கண்டு கொடி மாறேன்னா வளர்க்க போகும்.
ஆனால் இந்த கெடேரி என்ன விலைண்ணா சொல்கிறீங்க?
55 ரூபா சொல்லுது.
பல்லுங்க?
ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லுங்களா? என்ன விலை கேட்குறாங்கண்ணா?
47.
47 கேட்குறாங்களா? ஐயா அப்பா, ரெண்டு பல்லு பெரும் கெடேரிங்க இது. பாருங்க, முத்துநாயக்கம்பட்டி வியாபாரிங்க இப்போ தான் கொண்டு வராங்க. கிடேரிகள் கைக்கருவிகள் கொண்டாந்துருக்காங்க. இங்கே பாருங்கள், இந்த லைனே பார்த்தீங்கன்னா முத்துநாயக்கம்பட்டி வியாபாரிகள் தான் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ தான் கொண்டு வந்திருக்காங்க ரீசெண்டான டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 11 மணி ஆச்சுங்க. இப்போ தான் கொண்டு வந்திருக்காங்க.
நண்பர்களே, இங்கே பாருங்கள், கண்ணுக்குட்டிலாம் பாருங்கள், நல்ல சூப்பர் சூப்பர் ஹெச்எஃப் கண்ணுக்குட்டி, ஜெர்சி கண்ணுக்குட்டிலாம் இருக்குது. ஆனால் இந்த கண்ணுக்குட்டிலாம் என்ன விலைண்ணா?
நல்லா பேட்டி எடுக்கணும் நம்மளை, நல்லா பேட்டி எடு.
7000, 8000, 7000, 8000த்துலேருந்து இருக்குது.
7000 8000ங்களா? உங்கள்கிட்ட இருக்கிறது எல்லாமே ஜெர்சியில் தான் இருக்குது.
ஆ, ஜெர்சி இருக்குது.
ஜாதி சூப்பராக இருக்கும்.
ஜாதி சூப்பரான ஜாதி, அருமையான ஜாதி.
சரி சரி சரி,
வாரம் வாரம் வந்தால் வாங்கலாம் நம்ம.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. நண்பர்களே, அவ்வளோதாங்க இந்த வீடியோ பதிவு முடிய போது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற நல்ல நல்ல வீடியோக்கள் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலில் வந்துட்டுருக்குங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.